குலோத்துங்க சோழன் முடிசூட்டிக் கொண்டதை சொல்லும் கல்வெட்டு.
சிதம்பரத்தில் தான் வந்து சோழ அரசர்கள் முடிசூட்டி கொள்கிறாங்க அப்படின்ற செய்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கான ஆதாரம் வந்து இல்லை. ஆனால் ஸ்வஸ்தி ஸ்ரீ தில்லை திருநகர் சிறப்புடையதாக திருமுடி சூடிய ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவர் அப்படின்னு வந்து ஒரு கல்வெட்டு வந்து இந்த கோயிலில் வந்து கிடைக்குது.
கடலூர் மாவட்டத்தில் அரிய கிடைக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
கடலூர் மாவட்டத்தில் திருப்பாதிரி புலியூர், thiruvathigai போன்ற பகுதிகளும் அங்கிருக்கும் ஆலயங்களும் வரலாற்றோடு தொடர்புடைய பதிவுகளை கொண்டிருக்கின்றன. இவற்றில் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறிய அப்பர் பற்றிய நிகழ்வுகள் சமய புராண அடிப்படையில் மட்டுமல்லாமல் வரலாற்று பின்னணியிலும் பேசப்படுகின்றன. இதேபோல திருமாணிக்குழி ஊரிலிருக்கும் வாமனபுரீஸ்வரர் ஆலயமும் வரலாற்று மற்றும் சமய பதிவுகளை உள்ளடக்கி இருக்கிறது. இந்த ஆலயத்தின் கருவறைக்கு முன்பாக எப்போதும் திரைச்சீலை மூடியபடியே இருக்கிறது. தீபாராதனை செய்யும் போது கூட பக்தர்கள் இறைவனை தரிசிக்க முடியாது. இரண்டு நொடிகள் மட்டுமே சட்டென்று திரைச்சீலை விலக்கி காட்டப்படுகிறது. இதற்கான பின்னணியில் புராண நிகழ்வு ஒன்று காரணமாகச் சொல்லப்படுகிறது.
இந்த கருவறையுடைய திரையை விளக்காம இருக்கிறது என்ன காரணம்?
அதாவது இந்த ஸ்தலத்தில் மூலாலயமே பள்ளியறையாக இருக்கிறதாக புராணம். சுவாமி அம்பாள் இந்த ஈரேழு பதினாலு உலகத்தையும் பிரளய காலத்துக்கு அப்புறம் படைக்க வேண்டி கோவில் கொண்ட க்ஷேத்திரம் இது. அம்மையப்பர் எப்போதும் ஏகாந்தமாக இருக்கிற ரூபம். மகாவிஷ்ணு சிவபூஜையினுடைய தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வாமன ரூபத்தில் இங்கே சிவபெருமான இடைவிடாமல் பூஜை பண்ணிகிட்டே வரார். மகாபலி சக்கரவர்த்தி முற்பிறவியிலே மூணு அறிவு உள்ள ஒரு எலியாக இருக்கும் பொழுது இத்தலத்தை கர்ப்ப கிரகத்தில் எரியக்கூடிய நெய் தீபத்தை அதில் உறைஞ்சிருக்கிற நெய்யை சாப்பிட்றதுக்கு வந்த எலி, எலியினுடைய மூக்கு திருச்சுடரில் பட்டு ஜோதி பிரகாசமாக எரிய நெய்யுருகி ஒரு இரவும் ஒரு பகலும் அணையா தீபமாக எரியிறது. இதை கண்ட சிவபெருமான் மனமகிழ்ந்து எலி சக்கரவர்த்தியாக பிறக்கட்டும்னு அனுகிரகம் பண்ணுறார். அந்த எலிதான் மகாபலியாக பிறக்க அந்த மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூன்றடிமன் ஞாடகம் மகாவிஷ்ணு வாமன ரூபத்தில் கேட்டு விஸ்வரூபம் எடுத்து விண்ணை மண்ணை அளந்து மூணாவது அடி மகாபலிக்கு பாதாளத்தில் அனுகிரகம் பண்ணுறார். நித்திய சிரஞ்சீவி பட்டம் கொடுக்கிறார். அந்த தோஷத்தின் வாயிலாக மகாபலி சக்கரவர்த்தியை பாதாளத்துக்கு தள்ளினதுனால அந்த தோஷ நிவர்த்திக்காக திருமால் மகாவிஷ்ணு வாமன ரூபமாக சிவபெருமான பூஜை பண்ணுறார். மகாவிஷ்ணு ஆத்மார்த்தமாக பூஜை செய்து அம்மையப்பர் ஒன்றா இருக்கிறதுனால இவாளுக்கு எந்த இடையூறும் ஏற்படக்கூடாதுன்னு திரைச்சீலையில் சிவாம்சம் கொண்ட ருத்ரமூர்த்தி ஆயுதங்களோடு காவலாக இருக்கார். வழிபாடு அவருக்கு செய்து அவர் உத்தரவோடு ரெண்டு வினாடி சுவாமி தேவரகசியமாக இருக்கிறதாக புராணம். அதனால தான் இந்த பெருமான ரெண்டு வினாடி தரிசனம் பண்ணுறவாளுக்கு தில்லையை மூன்று முறையும், திருவண்ணாமலை எட்டு முறையும், சிதம்பரத்தை காசியை பதினாறு முறையும் பார்த்த பலன் இங்கே கிடைக்கிறதாக புராணம்.
திருஞான சம்பந்தர் இந்த ஆலயத்தின் இறைவனை புகழ்ந்து பதிகம் பாடியிருக்கிறார். அவரது பாடல்களில் உதவி மாணிக்குழி என்பதாக இந்த தலம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
நித்த நியமத் தொழிலனாகி நெடுமால் குரலனாகி மிகவும் சித்தமது ஒருக்கி, அதாவது மகாவிஷ்ணு சின்ன குழந்தையா வந்ததுக்கு அடையாளமாக அதை சொல்கிறார். நீ சித்தமது ஒருக்கி வழிபாடு செய்ய நின்ற சிவலோக நிடமாம் ஒத்தலர் மனத்துகிலில் வீடுகுல மஞ்சை நடமாடலது கண்டு ஒத்தவரி வண்டுகள் உலாவி இசை பாடு உதவி மாணிக்குழின்னு முடிக்கிறார். ஊருக்கே உதவி மாணிக்குழின்னு தான் பேர். ஞானசம்பந்தருடைய பாடலை பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு பாடல்லையும் ஆளுடை உதவி மாணிக்குழியே, வீடுடை உதவி மாணிக்குழியேன்னு இதை தொகுத்து பாடியிருப்பார். பதினோரு பாடல்.
இங்கு மொத்தம் இருபத்தி ஆறு கல்வெட்டுகள் பதிவாகி இருக்கின்றன. கிபி ஆயிரத்து எழுபது முதல் ஆயிரத்து நூற்று இருபது வரை ஆட்சி புரிந்த முதலாம் குலோத்துங்கன் உள்ளிட்ட சோழ மன்னர்களின் கல்வெட்டுகளும் பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களின் கல்வெட்டும் இங்கே கண்டறியப்பட்டிருக்கின்றன. குலோத்துங்க சோழன் முடிசூட்டிக் கொண்டது தொடர்பான கல்வெட்டுகள் கிடைத்திருப்பதாக கூறுகிறார்கள்.
சிதம்பரத்தில் தான் வந்து சோழ அரசர்கள் முடிசூட்டி கொள்கிறாங்க அப்படின்ற செய்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கான ஆதாரம் வந்து இல்லை. ஆனால் ஸ்வஸ்தி ஸ்ரீ தில்லை திருநகர் சிறப்புடையதாக திருமுடி சூடிய ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவர் அப்படின்னு வந்து ஒரு கல்வெட்டு வந்து இந்த கோயிலில் வந்து கிடைக்குது. இதை வச்சு தான் வந்து நம்ம வந்து இவங்க யார் யார் இங்கே சோழ அரசர்கள் எங்கெங்கே முடிசூட்டிக்கிட்டாங்க அப்படின்ற தகவலுக்கான ஒரு முக்கியமான ஆதாரமாக வந்து இந்த கல்வெட்டு வந்து இருக்குது. இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்திலிருந்து கல்வெட்டுகள் தொடர்ந்து வந்து இருக்குது. பாண்டியர் காலத்து கல்வெட்டுகளும் இருக்குது. இந்த கல்வெட்டுகள் வந்து அந்த காலத்தில் என்னென்ன வரி விதிச்சாங்க, மக்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருந்தது, என்னென்ன தொழில்கள் வந்து செஞ்சாங்க, இதெல்லாம் அந்த கல்வெட்டில் வந்து தெரிஞ்சிக்க முடியுது. உதாரண உதாரணமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பல ஊர்களுடைய பெயர் வந்து அன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க கல்வெட்டில். புல்லாளி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த புல்லாளின்றது இன்றைக்கி வந்து பில்லாளின்னு பக்கத்தில் வந்து இருக்குது. தியாகவல்லி செருப்பேதி மங்கலத்து ஆலைப்பாக்கமான தென்பிடாகைன்னு வருது. தியாகவல்லின்ற ஊர் வந்து இருக்குது, ஆலப்பாக்கம்ன்ற ஊர் வந்து இப்போ வந்து இருக்குது. ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அந்த ஊர்கள் பெயர் மாறாமல் கல்வெட்டில் சிறிதளவு மாற்றம் வந்து மட்டும் இருக்குது. கல்வெ கல்வெட்டில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதே போலவே வந்து இருக்குது. சில கல்வெட்டுகளில் உதவி திருமானி குழின்றும் குறின்ற குழி அப்படின்ற குறிப்பும் வந்து இருக்குது. அதனால் இந்த உதவின்ற அந்த பொறிப்பு வந்து எல்லா செப்பு படிமங்களையும் வந்து இருக்குது.
இதே போல தெலுங்கு மற்றும் கன்னட மொழி கல்வெட்டுகளும் இங்கே வெட்டப்பட்டிருக்கின்றன. விஜயநகர மன்னர் ஸ்ரீ பிரதாப தேவராயர் ஆட்சி காலமான சக வருடம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு இந்த கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிபி ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு. இப்படி பல அபூர்வமான மற்றும் ஆச்சரியமான குறிப்புகள் கடலூரில் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இன்னும் ஏராளமான வரலாற்று சிறப்புகள் புதைந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் பிரிதொரு நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து பேசுவோம்.